ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்முடைய உடலானது சாப்பிடக்கூடிய உணவாலும் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீராலும் சுவாசிக்கக்கூடிய காற்றினாலும் சூரிய வெளிச்சத்தாலும் சூழ்நிலையின் தட்பவெட்பங்களாலும் வாழ்வுடையதாக இருக்கிறது. அதனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல்ல உணவாக இருக்க வேண்டும், குடிக்கக்கூடிய தண்ணீர் நல்ல நீராக இருக்க வேண்டும், சுவாசிக்கக்கூடிய காற்று நல்ல காற்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த உலகில் நாம் உடல் நலத்தோடு வாழ முடியும். ஆனால் நாம் எவ்வளவுதான் எச்சரிக்கையோடு நடந்து கொண்டாலும் சில சமயங்கள்ல தெரிந்தோ தெரியாமலோ தவறான உணவுகளை உண்டு விடுகிறோம், அசுத்தமான தண்ணீரை குடித்து விடுகிறோம், அசுத்தமான காற்றை சுவாசித்து விடுகிறோம். இப்போதைய காலகட்டத்தில் தெரியாமலல்ல, தெரிந்து இதை அனைத்தையும் நாம் செய்கிறோம். இப்படி கண்டபடி நாம் சாப்பிடக்கூடிய உணவு, குடிக்கக்கூடிய தண்ணீர், சுவாசிக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் எல்லாமே நம்ம உடலில் போய் படிந்து விடுது. அப்படி படிந்துவிட்ட நச்சு பொருட்களை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. அதை வெளியேற்றுவதற்கு நாம் ஒன்று முயற்சி செய்வதும் இல்லை. இருந்தாலும் உடம்பானது தானாகவே அந்த முயற்சியை செய்து கொண்டே இருக்கிறது. உடல் செய்யக்கூடிய அந்த முயற்சிக்கு தான் நோய் எனவும் சொல்கிறோம். நாம் தவறான உணவுகளை உண்ணாமலும் அழுக்கான தண்ணீரை குடிக்காமலும் அசுத்தமான காற்றை சுவாசிக்காமலும் மிக விழிப்போடு நடந்து கொண்டால் அப்போது கூட நமக்கு நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி என்றால், நாம் எவ்வளவு நல்ல உணவை உண்டாலும் நாம் உண்ணும் உணவு முழுவதையும் உடல் அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுவதில்லை. எவ்வளவு நல்ல தண்ணீரை குடித்தாலும் குடிக்கும் தண்ணீர் முழுவதையும் உடல் அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுவதில்லை. நாம எவ்வளவுதான் நல்ல காற்றை சுவாசித்தாலும் நாம சுவாசிக்கும் காற்று முழுவதையும் உடல் அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுவதும் இல்லை. உண்ணும் உணவிலே தனக்கு தேவையானதை மட்டும் உள்ளிழுத்துக் கொண்டு மீதியை கழிப்பொருளாக ஒதுக்கி தள்ளிவிடுகிறது உடல். குடிக்கக்கூடிய தண்ணீர்ல தனக்கு தேவையானதை மட்டும் உள்ளிழுத்துக் கொண்டு மீதியை கழிப்பொருளாக ஒதுக்கி தள்ளிவிடுகிறது உடல். சுவாசிக்கும் காற்றிலே தனக்கு தேவையானதை மட்டும் உள்ளிழுத்துக் கொண்டு மீதியை கழிவுப் பொருளாக ஒதுக்கி தள்ளிவிடுகிறது. இந்த கழிவுப் பொருட்கள் தான் நாம் வெளிவிடுகிற மூச்சு காற்றாகவும் வியர்வையாகவும் சிறுநீராகவும் மலமாகவும் உடலிலிருந்து வெளித்தள்ளப்படுது. இதுக்கு நம்ம உடலுக்குள்ளால ரெண்டு வகையான இயக்கங்கள் இடைவெளி இல்லாம நடைபெற்று கொண்டிருக்கு. ஒன்று உள்ளிழுக்கும் இயக்கம், மற்றொன்று வெளித்தள்ளும் இயக்கம். இந்த இயக்கங்களை நடத்தக்கூடிய சக்திக்கே பிராணசக்தி என பெயர். இந்த இயக்கங்கள் சீரா நடைபெற்றால் நோயே வராது. நோய் மட்டுமல்லாம மரணம் கூட வராது. மரணம் வராது என்றால் நாம் மிகவும் வயதாகி இறப்போம். அதைத்தான் மரணமே கூட வராது என சொல்கிறார்கள். இந்த இயக்கங்கள்ல சீர்கேடு ஏற்படும் பொழுது நமக்கு நோய் ஏற்படுகிறது, மரணமும் வருகிறது. பொதுவாக நம்ம உடலை நேசிப்பவர்களை நம் உடலும் நேசிக்கும் என சொல்வாங்க. அதாவது நம்ம உடலை நாம் எந்த அளவிற்கு நேசிக்கிறோமோ, எந்த அளவிற்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியமாயிருந்து நம்மையும் நேசிக்கும். நோய் நொடிகள் இல்லாம பார்த்து கொள்ளும். ஏனென்றால் நாம் நம்முடைய உடலை நேசிக்கிறோம், நம்முடைய உடலுக்கு எந்த கேடும் வராமல் பார்த்து கொள்கிறோம். அதுபோல நம்முடைய உடலும் மனமும் இசைந்து நம்மையும் நன்றாக பார்த்து கொள்கிறது. அதனால எப்பொழுதுமே உங்க உடலை நேசியுங்க, உங்க உடலை பராமரியுங்க. நல்லபடியா நம்ம உடலை பார்த்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வயதாகி இறக்கும் வரைக்கும் சந்தோஷமாகவே இருக்கும்.